சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பம்மல் ஒன்றாவது மண்டல அலுவலகத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி தலைமையில் மறைந்த காந்தி அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சுதந்திர தின விழாவில் மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி தேசிய கொடியேற்றி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி சுதந்திர தின சிறப்புரையாற்றினார். விழாவில் மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், சத்யா மதியழகன், ரம்யா சத்யபிரபு, பொறியாளர் சத்யசீலன், பணி மேற்பார்வையாளர் நரேன், நகர அமைப்பு ஆய்வாளர் செல்லபாண்டி உட்பட துப்புரவு பணியாளர்கள், பம்மல் மண்டல அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
அடுத்து சிறப்புரை. இப்பொழுது மண்டல குழு தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
ஆறாவது வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் கல்யாணி டெல்லி அவர்களை எட்டாம்
உதவி செயற்பொறியாளர் அவர்கள், உதவி ஆணையாளர் அவர்கள், உதவி
சாலை அணிவிக்கிறார். வார்டு முப்பத்தி ஆறு வார்டு முப்பத்தி ஏழு
இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம்.
கருப்பாவுக்கு சாலை அணிவிக்கிறார்.
ஆமாம் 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 ஆமாம், நான் நகராட்சி தான் இருக்கேன், பம்மல்.
அணிவிக்கிறார். தலைவர் சாலை அணிவிக்கிறார். தலைவர் சாலை அணிவிக்கிறார்.